Hi friends, welcome to Krish2021 live to the way. துரோகம் செய்தவர்களுக்கான சரியான தண்டனை இது மட்டும்தாங்க. எதிரியை கூட நாம் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பட் இந்த துரோகியை கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்பவே டிஃபிகல்ட்டான விஷயம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரிக்கு இவன் என்ன பண்ணுவான், என்ன கணிப்பான் அப்படிங்கிறத வந்து நாம் ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ணிக்கலாம். எதனால் அப்படின்னா நேருக்கு நேர் தான் நின்று மோதுறது. பட் இந்த துரோகி பார்த்தீங்கன்னா நம்ம கூடயே சுற்றிக்கிட்டு இருக்கிற ஏதாச்சும் ஒரு சம்மந்தமான ஒரு உறவாக தான் இருக்கலாம். அவங்க பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் உள்ள உறவாக இருக்கலாம், இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா தூரத்து ரிலேஷன், இந்த மாதிரி நம்ம கூடயே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து உங்களுடைய பலம் எது, பலவீனம் எது எல்லாமே ஈஸியாக அப்சர்வ் பண்ணிடுவாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க உங்கள் கூட இருக்கிறதுனால. பட் இவங்களை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு இடத்துல உங்களுக்கு தெரிகிறது மாதிரியே சின்ன சின்ன விடயங்களை வந்து கண்டிப்பாக விட்டுருப்பாங்க. நிறைய விஷயங்களில் வந்து உங்களை வந்து கூட இருந்தே குழி பறிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி நிறைய விஷயங்களில் கூட இருந்தே உங்களுக்காக குழி தோண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு செயலில் வந்து உங்களை மாட்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற அளவு கடந்த அன்புனாலேயோ இல்லை அளவு கடந்த நம்பிக்கையினாலேயோ, இல்லை இவங்க இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க, இவங்க பண்ணுறதுக்கு இது சான்ஸே இல்லை அப்படின்னுட்டுன்னு அவங்கள வந்து ஒவ்வொரு விஷயத்துலையுமே நீங்கள் வந்து விட்டுக்கிட்டே இருப்பீங்க. அப்படி அவங்க தான் பண்ணுறது அப்படின்னுட்டு தெரிஞ்சாலும் கூட உங்களால் அவங்கக்கிட்ட இருந்து அதுலேருந்து மீண்டு வர முடியாது. பட் இது அட்லாஸ்ட்டாக என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன குழியாக தோண்டி ஒரு பெரும் பள்ளத்திலேயே தள்ளி விடுறது மாதிரி ஆகிரும். ஸோ எப்போதுமே எதிரிக்கு கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கிறத விட இந்த மாதிரியான துரோகிகள்கிட்ட வந்து ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். லைட்டாக அவங்க மேலே உங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கலாம், இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஒரு செயலில் வந்து அவங்க வந்து மாட்டி விட்டு நீங்கள் அதில் இருந்து எப்படிடா மீள்றது அப்படிங்கிற ஒரு இதில் வந்து இருக்கலாம். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தாங்க. எவ்வளவு தூரத்துக்கு அவங்க பக்கத்தில் இருந்து விலக முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு விலகிருங்க. பட் இந்த துரோகிங்க பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்து எவ்வளவு சுரண்ட முடியுமோ அவ்வளவு சுரண்டி இருப்பாங்க. அது எப்பேற்பட்ட விஷயங்களா இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், இல்லை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன தேவையோ அதை வந்து உங்கள் மூலம் சூப்பராக நிறைவேற்றிட்டு கூட இருப்பாங்க. அதாவது உங்களை வந்து ஒரு தேவைக்கு ஒரு பக்க பலமாக உங்களை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்களை அவங்க வளர விடுவாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது.
உங்களை சுரண்டி தின்னக்கூடிய கூட்டங்கள் மட்டும்தான் இந்த துரோகிகள். இவங்க மேலே லைட்டாக டவுட் வந்தாலும், இல்லை யாராச்சும் ஒருத்தங்க உனக்கு இவன் துரோகம் பண்ண போகிறான், ஏதோ ஒன்று உனக்கு பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு யார் மூலமாக அது தெரிய வந்தாலோ, இல்லை நீங்களே அதை புரிஞ்சுக்கிட்டாலோ, தயவு செய்து ஃபஸ்ட்லேயே எவ்வளவு தூரம் விலக முடியுமோ விலகிருங்க. இல்லை அவங்கக்கிட்ட எடுத்து சொல்லிக்கிட்டு அதை வந்து விலகி இருக்கிறதுக்கு பாருங்க. இல்லை அவங்க திருந்துவாங்க திருந்துவாங்க அப்படின்ட்டு நினச்சி உங்கள் கூட நீங்கள் அவங்கள கூட்டிக்கிட்டு ஒவ்வொரு மூமெண்ட்லேயும் அவங்க கூட நீங்கள் வந்து தொடரும் போது பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்பவே டிஃபிகல்ட்டான ஒரு டாஸ்க்காக தாங்க முடியும் உங்கள் வாழ்க்கையில். ஸோ எப்போதுமே எதிரியை கூட கணிக்க முடியும், பட் இப்பேற்பட்ட துரோகிகளை வந்து கணிக்கிறதுக்கு முடியவே செய்யாது. ஸோ இவங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய சரியான தண்டனை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவு தூரம் உங்களால் விலகி இருக்க முடியுமோ அவ்வளவு தூரம் விலகி இருந்து உங்களை நீங்களே பாதுகாக்க வேண்டியது மட்டும்தாங்க. அவங்க துரோகம் பண்ணுறது தெரிய வந்தால் கூட, இல்லை என்னை விட்டால் அவங்களுக்கு யார் இருக்கா அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டிலேயோ, இல்லை அவங்க மேலே இருக்கிற இரக்கத்தினாலேயோ, இல்லை ஒரு பாசத்தினாலேயோ திரும்ப திரும்ப நீங்கள் அந்த வலையில் போய் தயவு செய்து சிக்கிறாதீங்க. அட் லாஸ்ட் ஒரு பெரிய இழப்பை தாங்க நீங்கள் சந்திக்க நேரிடும். ஸோ எப்போதுமே எதிரியை வந்து கூட கணிக்கிறதுக்கு முடியும், பட் இந்த துரோகியை கணிக்கவே முடியாது. எப்பேற்பட்ட பால் குழியிலையும் உங்களை கொண்டு தள்ளக்கூடிய வல்லமை வந்து அந்த துரோகிக்கு மட்டும்தாங்க இருக்கு. உங்களுடைய பலமும் பலவீனமும் தெரியாதவன் தாக்குறதை விட இந்த பலம் எது பலவீனம் எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தன் தாக்குவான் பார்த்தீங்களா, அவங்களுடைய தாக்குதலை வந்து கண்டிப்பாக ஈடு கட்டவே முடியாது. ஸோ தயவு செய்து எவ்வளவு தூரம் விலகி இருக்க முடியுமோ அவ்வளவு தூரம் விலகி இருந்து விழிப்பாக இருங்க. இந்த சமுதாயத்தில் கண்டிப்பாக விழிப்பாக இருந்தால் மட்டும்தாங்க இந்த உலகத்தில் வந்து நாமளும் தலை நிமிர்ந்து வாழ முடியும் அப்படிங்கிறத கண்டிப்பாக எண்ணத்தில் எப்போதுமே வச்சுக்கோங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.